வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டு ஜாயிண்ட் சைட் காட்ட போகிறேன். கரெக்டாக 3 3 சென்ட்டு 6 சென்ட் ஜாயிண்ட் 6 சென்ட்டுங்க. ஜாயிண்ட் சைட்டை வருங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து கார்னர் சைட்டை வருங்க. சூப்பர் சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. வீடு நிறைஞ்ச ஏரியாவில், கரண்ட்டு எல்லா வசதி இருக்கிற ஏரியாவில் காட்ட போகிறோங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி வர ரோட்டில் காரணம்பேட்டைங்க. காரணம்பேட்டிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டரில் இச்சிப்பட்டிங்க. அங்கே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க. இந்த நான் காட்டிட்டு இருக்கிற சைட் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் உடனே வீடு கட்டலாம். ஏன்னா பக்கத்தில் கரண்ட் லைன் இருக்குங்க. வீடு நிறைஞ்ச ஏரியா தான். செம்மண் பூமி உங்களுக்கு. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. 6 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் சைட் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு இதை ஒட்டியே மேவர்த் சைடில் ரிசர்வ் சைட்டு உங்களுக்கு. அழகான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட் தான். இல்லை நீங்கள் வீடு கட்டணும் உடனே கட்டலாம். நல்ல சைட்டுங்க. டைரெக்டாக இடத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா சொல்கிறாருங்க. விலை நெகர்சபிள் தான். நேரடியாக பார்ட்டிகிட்டே பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. நல்ல சைட் தான். அந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. வீடு நிறைஞ்ச ஏரியா, கரண்ட் சௌகரியம் இருக்குது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டு தான். இல்லை நீங்கள் வீடு கட்டணும் நல்ல சைட்டு தான். பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு தான். ஏரியா நல்லா தெளிவாக சூப்பராக இருக்குங்க. நல்லா அழகான ஏரியா உங்களுக்கு. காரணம்பேட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுற என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதோ சைட் தேவைப்பட்டாலும் சரிங்க, பல்லடம் ஏரியாவில் உங்களுக்கு சைட் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை வீடு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை உங்களுடைய இடமோ இல்லை வீடோ சேல் பண்ணணுன்னாலுமே கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. வந்து நேரடியாக பார்த்துட்டு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல சைட்டாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சைட்டை வாங்கி தரேங்க. நன்றி.